அடிப்படையில் வாஸ்து அப்படிங்கிற விஷயம் வந்து எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் பரவலாக பேசப்படுது?
ஒரு மனிதனுக்கு உடல்நிலையை விட மனநிலை முக்கியம். அந்த மனம் நல்லா இருக்கிறதுக்கு அந்த வாஸ்து விதிகள் உபயோகமாக இருக்குதுமா.
வாஸ்துல எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்க முடியுமா சார்?
ஒரு ஆறாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி விஸ்வகர்மாங்கிறவர் தான் இந்த வாஸ்து கலையை எழுதினார். அதாவது மன்னர்கள் வாழக்கூடிய இடங்களுக்கு ஒரு வாஸ்து, அதுக்கடுத்து வந்து கோவில், அதுக்குன்னு தனி வாஸ்து, அதுக்கடுத்து மனிதர்கள் வாழக்கூடிய இடங்கள் எப்படி அவங்க வீடு கட்டணும், எந்த மாதிரி இடங்களை தேர்வு செய்யணும்னு சொல்லக்கூடிய ஒரு வாஸ்து.
நிறைய உடல் சார்ந்த பிரச்சனைகள்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா, HealthIssues எல்லாம், இதுக்கும் வாஸ்து ரீதியாக வீடு அமைச்சுக்கிறதுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா சார்?
வாஸ்து விதிகள் படி தான் நம்ம வீடு கட்டணும். மாறி கட்டினீங்கன்னா பிரச்சனைகள் வரும். என்ன மரம் வளர்க்கணும், என்ன மரம் வளர்க்கக்கூடாது, என்ன விலங்கு இருக்கணும், என்ன விலங்கு இருக்கக்கூடாது, இப்படி பல விஷயங்கள் இருக்குதும்மா.
அஸ்ட்ரோ தமிழா அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து Jothidam, வாஸ்து, ஆன்மீகம் அப்படின்னு பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு வாஸ்து ரீதியான விஷயங்கள் பேசுறதுக்காக நம்ம கூட வாஸ்து சாம்ராட் நவமணி சண்முகவேலு அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம்மா. சிறப்பாக இருக்கும். நீங்கள் நலமாக இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
சொல்லுங்கம்மா.
இன்னைக்கு வாஸ்து ரீதியாக நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு இருக்கோம் சார். ஸோ வாஸ்து அப்படின்னா இப்போது ஒரு வீட்டுக்கான வாஸ்து இல்லை ஒரு தொழில் நிறுவனத்துக்கான வாஸ்து அப்படின்னு சொல்லி நிறைய விதமான விஷயங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அடிப்படையில் வாஸ்து அப்படிங்கிற விஷயம் வந்து எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் பரவலாக பேசப்படுது, இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள் சார்.
பரவலாக பேசப்படுங்கிற கேள்விக்கு இன்னும் வந்து மக்கள்கிட்ட ரீச் ஆகலை ஆகலைங்கிறதான் என்னுடைய கருத்துமா. நாற்பத்தாறு ஆண்டுகளாக இதை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஒரு ஆறாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி விஸ்வகர்மாங்கிறவர் தான் இந்த வாஸ்து கலையை எழுதினார். அதுக்கு பிறகு அடுத்து மயனை எழுதினார். அதுக்கடுத்து பதினெட்டு ரிஷிகள் எழுதினாங்க. அப்படி எழுதுகிற போது அந்த வாஸ்துவை வந்து மூன்று நான்கு பிரிவாக பிரித்தாங்க. நீங்கள் கேட்ட கேள்வியில் அரண்மனைக்குன்னு ஒரு தனியான வாஸ்து, அதாவது மன்னர்கள் வாழக்கூடிய இடங்களுக்கு ஒரு வாஸ்து. மன்னர்கள் வாழ்கிறார்கள் என்றால் அங்கே யானை இருக்கும், குதிரை இருக்கும், வீரர்கள் இருப்பாங்க, மந்திரிகள் இருப்பாங்க, சேனாதிபதிகள் இருப்பாங்க, வேலைக்காரர், அவங்கெல்லாம் எங்கெங்கே இருக்கணுங்கிறதுக்கு ஒரு வாஸ்து. அதுக்கடுத்து வந்து கோவில், அதுக்குன்னு தனி வாஸ்து. இவ்வளோ அகலம் இருக்கணும், இவ்வளோ நீளம் இருக்கணும், இந்தந்த இடங்களில் இருக்கணும். அதுக்கடுத்து மனிதர்கள் வாழக்கூடிய இடங்கள் எப்படி அவங்க வீடு கட்டணும், எந்த மாதிரி இடங்களை தேர்வு செய்யணும்னு சொல்லக்கூடிய ஒரு வாஸ்து. ஆக மூன்று வகையாக பிரிச்சிருக்காங்க. காலப்போக்கில் இப்போ நீங்கள் கேட்டது மாதிரி கவர்மெண்ட்டில் கட்டடங்கள் கட்டும் பொழுது அந்த மன்னர்கள் எடுத்த அந்த வாஸ்துவை நம்ம எடுத்துக்கலாம், தவறுகள் இல்லை. மீதி ரெண்டும் அப்படியே இருக்கும். அந்த இப்போ நீங்கள் ஒரு ஆலயம் கட்டணும்னா முன்னோர்கள் ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்களோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணி தான் இன்றைக்கு கட்டடங்கள் கட்டப்படுது.
ம்
வாஸ்துவும் சில மாற்றங்கள், பெருசாக மாற்றங்கள் வரல. அடிப்படை வந்து ரொம்ப அது சிறப்பாக செஞ்சுருக்காங்க அந்த விதியை. அந்த ஒவ்வொரு விதிக்கும் ஒரு அறிவியலை நம்ம சொல்ல முடியும். அது காலப்போக்கில் நம்ம பேசுவோம்.
இப்போ வந்து வாஸ்துல எல்லா பிரச்சனைகளையும் வந்து வந்து தீர்க்க முடியுமா சார்? இப்போ வந்து எனக்கு ஒரு பிரச்சனை நடக்குது, என்னோட தசாபுத்தி வந்து சரியில்லை. ஸோ பிரச்சனைகள்லாம் வந்து ஜாதக ரீதியாக வந்து சரி பண்ணுறதுன்னு ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் வாஸ்து ரீதியாக சரி பண்ண முடியுமா சார் இந்த மாதிரி பிரச்சனை?
ஜாதகம் என்பது உங்களுடைய விதி, இதுதான் நடக்கும் அப்படின்னு ஒரு விதி. நீங்கள் பெண்ணாக இருக்கிறீங்க, ஒரு குடும்ப தலைவியாக இருக்கீங்க, நாளைக்கு ஆன்மீகத்தில் ஒரு பெரிய நிலைக்கு வந்து ஒரு ஞானியாக கூட ஆகலாம். நீங்கள் பெண்ணாக இருந்தாலும் நீங்கள் ஞானியாக இருந்தாலும் உங்களுக்கு விதிக்கப்பட்ட விதி அது மாறாது. உங்களுக்கு என்ன ஆயில், எவ்வளவு பணம் வரணும் அப்படிங்கிறதெல்லாம் முன்னோர்கள் இறைவன் நிர்ணயிக்கப்பட்ட, அதில் மாற்றம் இல்லை. அப்படின்னா வாஸ்து எதுக்கு? விதிப்படியும் ஜாதக விதிப்படியும் நடக்குதுன்னா வாஸ்து தேவையே இல்லை அப்படின்னா இங்கே தாம்மா தேவைப்படுது. முன்னோர்கள் சொன்ன விதிப்படி நீங்கள் வீடு கட்டிட்டா ஒரு மனிதன் கீழே விழுந்து விபத்தாகி ஆக்சிடெண்ட் ஆகி ஒரு ஆறு மாதம் படுத்திருக்கணும் அப்படின்னு ஒரு விதி இருந்தால் அந்த விதி இந்த வாஸ்து என்ன செய்யுதுன்னா அவனை ஆக்சிடெண்ட் ஆவான், அதுவும் தடுக்க முடியாது.
ம்
மருத்துவர்கிட்ட போகும்போது ஒரு ஆறு நாள் ரெஸ்ட் எடுத்துக்கோங்கிறாங்க.
ம்
ஆறு மாதம் எங்கே, ஆறு நாள் இங்கே எங்கே. அதனால் ஒரு ஒரு பெரிய தொழிலில் நஷ்டமாகணும், அந்த நஷ்டத்தை அது ஈடுகட்டி கொடுக்கும்.
ஸோ வாஸ்து வந்து ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணுது அப்படின்னா, இப்போது வாஸ்துல ஒரு சில குறிப்புகள்லாம் இருக்கும் இல்லைங்களா? இந்த திசையில் இதுதான் இருக்கணும், இந்த திசையில் இதுதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி க்ரைட்டீரியாஸ் வச்சுருப்பீங்க இல்லைங்களா? ஸோ அதை வந்து மாற்றி அமைக்கும் பொழுது தான் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருதா, இல்லை ஜாதகப்படி ஏதாச்சும் பிரச்சனைகள் இருந்தால் அது தானாக நடக்குதா? இதை எப்படி நீங்கள் பார்க்க?
ஜாதகப்படியும் நடக்கும். ஜாதகம் சரியில்லாத நேரத்தில் நீங்கள் ஒரு வீடு கட்டுவீங்க. அப்போ யாருடைய ஆலோசனையும் கேட்க உங்கள் விதி விடாது. அப்போ வந்து ஈசானியத்தில் என்ன வைக்கணுமோ வைக்காமல் வேறு மாற்றி வைப்பீங்க. அப்போ அந்த பிரச்சனைகள் கூடுதலாக வரும்
ஓகே, ஏன்னா மக்களுக்கு ஒரு தெளிவான ஒரு புரிதல் இருக்கும் இல்லைங்களா? இந்த இந்த டைரக்ஷனில் இது இதுதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு புரிதல் இருக்கும். ஸோ அந்த புரிதலுமே மாற்றி அமைக்கக்கூடிய அமைப்பு வந்து அவங்களுக்கு வருமா சார்?
வரும். வாஸ்து விதிகள் படி தான் நம்ம வீடு கட்டணும். மாறி கட்டினீங்கன்னா பிரச்சனைகள் வரும்.
இப்போ வந்து ஒரு இடத்த தேர்வு பண்ணணும், ஒரு வீடு கட்டுறாங்க இல்லை ஒரு நிறுவனம் கட்டுறாங்க அப்படின்னா ஒரு இடத்த தேர்வு பண்ணுறதுங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இல்லைங்களா? ஸோ ஒரு இடத்த தேர்வு பண்ணணும்னா என்னென்ன மாதிரியான முக்கியமான விஷயங்கள் வந்து பார்த்து தேர்வு பண்ணணும் சார்?
ஒரு உடம்புக்கு எப்படி எலும்பு முக்கியமோ, இப்போ மற்றதெல்லாம் முக்கியம் இல்லையான்னு கேட்காதீங்க, எலும்பு நல்லா இல்லைன்னா போச்சு. அதுபோல் ஒரு இடத்த தேர்வு செய்யும்போது வடக்கும் கிழக்கும் தாழ்வான பகுதியாகவும் தெற்கும் மேற்கும் உயர்வாக இருக்கணும். நீங்கள் வந்து இந்த ஈரோடெல்லாம் சமதளம் தான் மேக்சிமம். ஊட்டியில் போய் ஒரு வீடு கட்டுறீங்க, ஒரு வணிக வளாகம் கட்டுறீங்க அப்படிங்கும்போது மலை சரிவுகள் தான் அதிகமாக இருக்கும்.
ஆமாம்.
அப்போ உங்கள் வீட்டுக்கு பின்னாடி மேற்கு உயர்ந்திருந்து உங்கள் வீட்டுக்கு முன்னாடி கிழக்கு தாழ்ந்திருந்தால் நீங்கள் சிறப்பாக வாழ்வீர்கள்.
ஓகே.
அதேமாதிரி வடக்கு தாழ்ந்து தெற்கு உயர்ந்து பின்பக்கமாக இருக்கணும். அப்போ மலையில் நீங்கள் பார்க்கிற போது தலைவாயிலிருந்து பார்க்கும்போது வடக்கும் கிழக்கும் தாழ்ந்து தெற்கும் மேற்கும் உயர்ந்திருந்தால் நீங்கள் சிறப்பாக வாழ்வீங்க. இப்படியெல்லாம் பார்க்கணும். நீங்கள் வீடு கட்டுற அல்லது கடை கட்டுற இடத்துல நேர் வீதி போகக்கூடாது, அது பார்க்கணும். அதுக்கு பேர் தெருக்குத்தல்னு பேர். வேறு கோவில் இருந்து அதனுடைய பார்வை நம்மளுடைய நிலத்தில் விழக்கூடாது, பார்க்கணும்.
ஓகே. ம்.
மூன்று வீதி வந்து சந்திக்கக்கூடாது, அது பார்க்கணும். ரெண்டாவது, ஒரு வீடு வாங்கினீங்கன்னா அல்லது இடம் வாங்கினீங்கன்னா பின்னாடி தெற்கும் மேற்கும் குளங்கள் இருக்கக்கூடாது. வடக்கு கிழக்கு குளங்கள் இருந்தால் சிறப்பு. ஒரு பெரிய ஏரினா ஒரு முந்நூறு அடி நானூறு அடி தள்ளி தான் உங்களுடைய இடம் இருந்தால் தான் சிறப்பாக இருக்கும். அப்படி இல்லைன்னா சிறப்பாக இருக்காது. இப்படி பல விஷயங்களை நம்ம பார்க்கணும்ப்பா.
இப்போ வந்து அந்த மாதிரியான இடத்துல கூட இப்போ பில்டிங்ஸ் எல்லாம் இருக்கு இல்லைங்களா? நீங்கள் சொன்ன க்ரைட்டீரியாஸ் எல்லாமே இப்போ முச்சந்தி அப்படின்னா மூணு ரோடுகள் சந்திக்கும் இடத்துல எல்லாம் கூட வீடுகள்லாம் கட்டுறாங்க. ஸோ அவங்களுக்கு வாஸ்து ரீதியாக ஏதாச்சும் பாதிப்புகள் இருக்குமா?
கண்டிப்பாக உண்டுமா. இப்போ முச்சந்தி அப்படிங்கும் பொழுது அவங்களுடைய வாரிசு அந்த வீட்டில் திரும்ப வாழ முடியாது. ஒரு வீதி சந்திக்குதுன்னு வச்சுங்க, அவங்க ஆயுளுக்குள்ளேயோ அல்லது பிள்ளைகளுக்குள்ளேயோ அந்த வீடை விற்றுட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு நிலைகள் வந்து இது அனுபவ ரீதியாக பார்க்கலாம்.
இப்போ நிறைய HealthIssues எல்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா சார்? நிறைய உடல் சார்ந்த பிரச்சனைகள்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா? HealthIssues எல்லாம் ஃபார் எக்ஸாம்பிள் பெரிய பெரிய நோய்கள், இந்த கேன்சர், இந்த மாதிரியான நோய்கள்லாம் வரும் இல்லைங்களா? இதுக்கும் வாஸ்து ரீதியாக வீடு அமைச்சுக்கிறதுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா சார்?
தௌசண்ட் மடங்கு உண்மைமா. வடகிழக்கில் செப்டி டேங்க் போட்டு வீட்டுக்கு வெளியில், வீட்டுக்கு உள்ளே இருக்கக்கூடிய வடகிழக்கில் நீங்கள் ஒரு போரோ அல்லது சோக் பிட்டோ அல்லது அக்னியோ வச்சுருந்தீங்கன்னா இந்த ரெண்டும் எதிர்மறையாகி தீர்க்க முடியாத நோய்களில் இது கொண்டாந்து கொடுக்கும். அதனால் நோய்க்கு வீடு ஒரு காரணம்.
ஓகே.
எவ்வளோ பெரிய நோயாளியாக இருந்தாலும் ஒரு வீட்டுக்குள்ளே போனான்னா சரியாக கட்டப்பட்ட வீடு அல்லது சரியாக கட்டப்பட்ட வணிக வளாகம், அலுவலகம் சரியாக உக்காந்தான்னா பொருளாதாரம் மட்டுமல்ல, உடல்நிலை முக்கியமானது, மனநிலை. ஒரு மனிதனுக்கு உடல்நிலையை விட மனநிலை முக்கியம். அதுக்கடுத்தான் உடல்நிலை, அதுக்கடுத்தான் பொருளாதாரம். அதனால் உங்களுடைய மனம் நல்லா இருக்கணும். அந்த மனம் நல்லா இருக்கிறதுக்கு அந்த வாஸ்து விதிகள் உபயோகமாக இருக்குதுமா.
இப்போ நிறைய பேர்த்துக்கு ஒரு ஆசை இருக்கும் இல்லைங்களா? ஒரு கனவான ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசைன்னு ஒன்று இருக்கும். ஸோ அதை நோக்கி தான் எல்லாருமே ட்ராவல் பண்ணுறாங்க.
கண்டிப்பாக.
ஸோ இது வந்து வளர்ச்சி கூடிய ஒரு விஷயம்தான். ஸோ இது வந்து அவங்களோட பூர்வீக வீடை வந்து எந்த அளவுக்கு தொடர்பு கூடியதாக இருக்குது? ஸோ அவங்களுக்கு வந்து வாஸ்து ரீதியாக அது செயல்படுத்துதா இல்லை ஜாதக ரீதியாக அது செயல்படுத்துதா?
இல்லைம்மா, ஜாதக ரீதியாக முதல்ல செயல்படும். இப்போ ஜாதக ரீதியாக உங்களுக்கு ஒரு பொருளாதாரம் வரும். நீங்கள் சம்பாதிக்கிறீங்க, பொருளாதாரம் வரும். இந்த பொருளாதார மாதம் வரக்கூடிய பொருளாதாரத்தில் உங்கள் தாய் மாமனோ அல்லது அத்தை அல்லது மாமாவோ, அதற்கு பிறகு உங்கள் வீட்டில் பாகம் பிரிக்கின்ற பொழுது உங்கள் அம்மா வழி சொத்தோ அதுவும் வரும், அல்லது அப்பா வழி சொத்து வரும்.
அந்த தொகையும் நீங்கள் சேமித்து வச்சுருக்கிற தொகையும் போட்டு ஒரு இடம் வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கு ஜாதகம் தான் ஒத்துழைக்குமா.
ஏன்னா வந்து இப்போது அப்பா அம்மானால அது பண்ண முடியாத ஒரு விஷயத்த நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் எடுத்து பண்ணுறாங்க அப்படிங்கும் பொழுது இது வந்து எதை குறிக்குது? ஜாதகத்தை குறிக்குதா இல்லை?
ஜாதகத்தை தான் குறிக்கிறது. அவங்களுடைய நாலாம் இடமும் செவ்வாயும் சரியாக இல்லாமல் இருந்தால், எனக்கு தெரிந்து பல கோடீஸ்வரர்கள் இருக்காங்க, கோடீஸ்வர பெண்கள் இருக்காங்க. அவங்க வீடு கட்டணும்னு நினைக்கிறாங்க, ஆனால் முடியல ஏதோ காரணத்தான். இன்னும் சொல்லப்போனால் இடம் வாங்கி போட்டு பத்து வருஷம் ஆனவங்களும் எனக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க. ஜாதகத்தில் வந்துருச்சுன்னா அதுக்கு பிறகு நீங்கள் வந்து அமைத்து கொள்வது. இப்போ வந்து நான் இப்போ ஒரு மனிதன் நன்றாக வாழணும், ஆரோக்கியமாக வாழணும்னா தேவையான உணவு, தேவையான மன ஓய்வு, உடல் ஓய்வு, இதெல்லாம் இது பண்ணும் பொழுது அவன் மேலும் எப்படி குரோத் வளர்ச்சி ஆகிறானோ அது போல் ஜாதகம் சரியாக வந்து பணம் இருந்தால் அந்த பணத்துக்கு ஏற்ற அளவுகளை வீடு போட்டு அது வாஸ்து நிபுணர்கள் என்ன சொல்கிறார்களோ அந்த வழியை செஞ்சிங்கன்னா வாழையடி வாழையாக வாழ்வீங்கம்மா.
Okay sir. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய சொத்து வச்சுருப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு வந்து சொந்த வீட்டில் இருக்கிறதுக்கான அமைப்பே இருக்காது. ஸோ வாஸ்து ரீதியாக ஏதாவது அவங்களுக்கு தடங்கள் இருக்குமா?
இருக்கும்மா. அவங்களுக்கு நாலாம் இடமும் அஞ்சாம் இடம் ஒன்பதாம் இடம். இந்த நாலாம் இடம்ங்கிறது இடத்தினுடைய அமைப்பு, பூமியினுடைய நிலம். அஞ்சாம் இடம்ங்கிறது முன்னோர்களுடைய பாக்கியம். ஒன்பதாம் இடங்கிறது அனுபவிக்கிறது. இந்த மூணு கெட்டு போயிருந்ததுன்னா அவங்க வீடு கட்ட முடியாதுங்க. அப்பா அம்மா அல்லது தாத்தா பாட்டி வீட்டிலே இருந்து அவங்க காலம் கழிப்பாங்க.
இப்போ வந்து நிறைய பேர் வீடெல்லாம் கட்டுவாங்க, லோனெல்லாம் போட்டு கட்டுவாங்க, ஆசை ஆசையாக கட்டுவாங்க. ஆனால் ஒரு சில டைம்லலாம் வந்து அவங்களால அந்த லோனை கட்ட முடியாமல் அந்த சொந்த வீட்டை வந்து அனுபவிக்கவே முடியாத நிலைமையெல்லாம் நிறைய பேத்துக்கு அமையுது. ஸோ இது வந்து வாஸ்து ரீதியாக ஏதாவது ஒரு பிரச்சனைகள்?
நூற்றுக்கு நூறு வாஸ்து ரீதியாக காரணம். நீங்கள் ஒரு வீடு கட்டி அந்த வீட்டின் மூலமாக வாங்கப்பட்ட கடனை உங்களால் அடைக்க முடியவில்லை என்றால் அந்த வீடை தவறாக கட்டிவிட்டீர்கள் என்றுதான் அர்த்தம். அதுக்கு ஜாதகம் பொறுப்பல்ல.
ஓகே, எந்த மாதிரியான விஷயத்த அவங்க தவறாக பண்ணியிருக்க சான்சஸ் இருக்குது சார்?
அது நிறையா இருக்குதும்மா. ஒரு வீடை வந்து ஒன்பது பாகமாக பிரிக்கிறோம். அந்த ஒன்பது பாகத்துக்கு இன்னென்ன இடத்துல இன்னென்னது இருக்கணும், இந்த இடத்துல தான் ஜன்னல் இருக்கணும், இந்த இடத்துல தான் செப்டி டேங்க் வரணும், மாடிப்படி வரணும், தலைவாயில் வரணும்னு இருக்குமா. இதெல்லாம் மாற்றி அமைக்கும் போது அவங்க தலையெழுத்தையே மாற்றி அமைச்சிருதுமா.
இப்போ அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஊர் டெவலப் ஆகிறதுக்கு ரொம்ப வருஷங்கள் எடுத்துச்சு. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஊருகளே வந்து நிறைய டெவலப்மெண்ட்ஸ் எல்லாம் கொண்டு வராங்க. ஸோ வாஸ்து ரீதியாக வந்து என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து எவால்வ் ஆகிட்டே இருக்குது சார் காலப்போக்கில்?
இல்லைம்மா, காலப்போக்கில் வந்து வளர்ச்சிங்கிறது வந்து அது இயற்கை, அது வளரும். ஆனால் இப்போ நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து பதினாறு நாடுகள் போகிறோம்மா. இந்தியாவில் நான் போகாத கிட்டத்தட்ட மாநிலங்கள் இல்லை. ஆனால் ஒரு பெரிய ஒரு இடம், இப்போ ஒரு இடம் போய் பார்த்து வந்தேங்க. ஒரு இருபது இருபத்தஞ்சு கட்டடம் கட்ட போகிறாங்க. இருபது சென்ட் என் நண்பர் வாங்கியிருக்காரு. மற்றவங்களாம் கண்ட மணிக்கு கட்டுறாங்க.
Okay okay.
அப்போ அதுக்குரிய பாதிப்பு இருக்கும். இவர் கட்டினான்னா அந்த பாதிப்பு இருக்காது. அதனால் வந்து குரோத்துங்கிறது ஏதாவது வீடு, இப்போ எல்லாரும் என்னென்னா ஏதாவது இடம் வாங்கணும். பாரதியே முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி காணி நிலம் வேண்டும்னு கேட்டான். அதில் ஒரு கணவன் மனைவியினுடைய முதல் சிந்தனையே ஒரு வீடு வாங்கி குந்தணும். East or west, home is best. எலி வேலையானாலும் தனி வேலை வேணும். அதெல்லாம் குரோத்து வளர்ச்சி நான் பாராட்டுறேன். அதே சமயத்தில் ஒரு கட்டடம் ஒரு நூறு பேர் கட்டுறாங்க ஒரு இடத்துல, காலனி ஒரு நகரம் அமைக்கிறாங்கன்னா தொண்ணூற்றி எட்டு பேர் வாஸ்து பார்க்கறது இல்லாமல் என்ன அந்த விழிப்புணர்ச்சி, அதான் முதல்ல சொன்னேன். இன்னும் மக்களிடம் சரியான விழிப்புணர்ச்சி இல்லை. அது மட்டும் இல்லாமல் போலித்தனமான வாஸ்துக்காரர்களிடம் போய் அது செய்கிறது, ஏதாவது அதுக்கு பிறகு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா மந்திரமாயங்கள் செய்கிறது, இதெல்லாம் எதுவுமே சரியாக வராதுமா.
ஓகே, இதெல்லாம் உண்மையா சார் இந்த மாதிரி விஷயங்கள்லாம்?
அம்மா, மந்திரங்கள் உண்மையானா மந்திரங்கள் உண்மை, பூஜைகள் உண்மை, அது வேறு விஷயம். நீங்கள் ஒரு தவறான வீடை கட்டிட்டு நீங்கள் மந்திரங்கள் செஞ்சால் சரியாக வராது.
அது மேலே பழி போடுறது. ஓகே.
ஒரு உதாரணம் சொல்லுங்கள் அப்படின்னா, ஒரு ஒரு கோடி ரூபாயில் ஒருத்தவங்க வீடு கட்டினாங்க. கடந்த வாரம் பார்க்கும்போது அந்த வீட்டினுடைய அகலம் வந்து நாற்பது அடிங்க. ஆனால் எதிர்த்த வீதி வந்து நாற்பத்தாறு அடி. கரெக்டாக அந்த வீடையே முங்கிருக்கு. பெரிய வீதிங்க. இப்படி வந்து இப்படி திரும்புது, இப்படி வந்து இப்படி திரும்புது. அப்போ நேர் தெருக்குத்தல். என்னென்னமோ செய்கிறாங்க, முடியல. அதுக்கு பிறகு ஒரு ஜோடரை கூப்பிட்டு சூலாயுதம் வச்சாங்க, அதுவும் சரியாக வரல.
ம்
அப்புறம் விநாயகர் வச்சு ம எந்திரங்கள் வச்சாங்க, எதுவும் சரியாக வரல. என்னையை கூப்பிட்டு கேட்கும்போது ஒரே பரிகாரம் சொன்னேன், இந்த வீட்டை விற்றுட்டு வேறு வீட்டுக்கு போயிடுங்க. ஆக அவங்க பன்னிரெண்டு ஆண்டுகளாக ஆறு கம்பெனியை மூடியிருக்காங்க. ஒரு சினிமா தியேட்டரை உடச்சி இதாக விற்றுட்டாங்க. அதனால் வந்து பொருளாதார தாக்கம் என்பது இந்த தெருக்குத்தல் பொருளாதார முதல் தாக்கம். அதுக்கு விநாயகரை வச்சா ஒன்றும் செய்ய முடியாது. விநாயகரை எங்கே வச்சு கும்பிடணுமோ அங்கே வச்சு கும்பிடணுங்க. கோவிலில் கும்பிடணும்.
ம்
விநாயகரை கொண்டாந்து பரிகாரத்துக்கு வைக்க சொல்லி வாஸ்துல சொல்லப்படலை. சூலாயுதம் வைங்கன்னு வாஸ்துல சொல்லப்படலை. மந்திரங்கள் ஜெபிங்கன்னு சொல்லலை. ஆனால் ஒரு சரியான வீடு கட்டி நீங்கள் மந்திரங்கள் சொல்லும்போது உங்களுடைய வைப்ரேஷன் வரும், உங்களை சுற்றி இருக்கக்கூடிய ஆரோ டெவலப் ஆகும். அப்போ இப்போ மிஷினே வந்துருச்சுங்க. ஞானிகளுக்கெல்லாம் பதினஞ்சு அடி போகுமா? அம்மா எனக்கு பத்தடி போகுதுமா, ஆரோ போகுது. அது ஒருத்தவங்களை பார்க்கும்போதே எனக்கு அந்த உணர்வு வரும். அல்லது தேவையில்லாத உங்கள் பக்கத்தில் உட்காந்தாலே எனக்கு அந்த உணர்வு தெரியுதுமா.
ஓகே, எனர்ஜி வந்து
டவுன் பஸ்ஸில் ஏறுறதில்ல எல்லாருடைய காற்றும் நம்ம ஆரோவை தாக்கும். அது மாதிரி வீடை சரி பண்ணிட்டீங்கன்னா பஞ்சபூதத்தில் நெகட்டிவ்ஸ் இருக்குது. ஒரு நன்மைன்னு இருந்தால் தீமைன்னு இருக்கும். அந்த நெகட்டிவ் உங்கள் வீட்டுக்குள்ளே வராதுமா.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. இப்போ வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பிரச்சனை என்னென்னா, இடத்தேர்வு செய்யும் பொழுது இந்த பள்ளத்துலலாம் நிறைய இடங்கள்லாம் இருக்கும் இல்லைங்களா சார்? அந்த மாதிரி இடத்தெல்லாம் வந்து என்ன பண்ணுறது? ஏன்னா இப்போது காலப்போக்கில் வந்து அது இடமே பள்ளமாக போகுது. பில்டிங்கை வந்து கட்டிடுறாங்க, ரோடு வந்து ஹைட் ஆக ஆக.
அதுக்காக தான் நாங்கள் என்ன செய்கிறோம்னா, ஒரு வீடு கட்டும் பொழுது முதல் இடத்த பார்க்குறோம். கொஞ்சம் வயல்வெளியாவோ இல்லை டெவலப் ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு ஆறு அடி அல்லது ஏழு அடி பேஸ்மெண்ட்டத்தை தூக்கிட்டு ஒரு மூணு அடிக்கு சுற்றுக்கு சுற்று மண் போட்டு காம்பவுண்டை கொஞ்சம் இது பண்ணிட்டோம்னா வீடு வந்து நல்லா இருக்குமா.
பொதுவாகவே வந்து வீட்டினுடைய தளம் இருக்கு இல்லைங்களா, அந்த தளத்துக்கு மேலே தரை போகக்கூடாது.
இப்போ வந்து தனிச்சையாக வீடு கட்டுறாங்க அப்படின்னா இதெல்லாமே பார்த்து பண்ணலாம். இப்போ சிட்டிலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஒட்டி ஒட்டின வீடுகளாக இருக்கும்.
நீங்கள் கேட்குறது அப்பார்ட்மெண்ட்டு வீடுங்க, அது நல்ல விதமாக கட்டுற ஆட்கள் இன்ஜினியர்ஸ் இருக்காங்க. நானே பல அப்பார்ட்மெண்ட்ஸு கட்டி கொடுத்துருக்கேன். அந்த மாதிரி வீட்டில் இருக்கலாம். தவறான அப்பார்ட்மெண்ட்டில் இருந்தால் உங்களை பாதிக்கத்தாம்மா செய்யும். ஈரோட்டில் போனீங்கன்னா நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் போனீங்கன்னா ஒரு கடை வீதி போயிட்டு எங்கள் நைட் ஆகிடுச்சு, ஒரு எட்டு மணி ஆயிடுச்சு சாப்பிடலான்னா ஒரு குறிப்பிட்ட கடை போகிறீங்க. அப்போ ஒரு பத்து ஹோட்டலை தாண்டி அந்த இதில் போய் நிப்பாட்டி ஏன் அங்கே சாப்பிட்றீங்க, ஏன் இந்த கடையில் சாப்பிட்லன்னா உங்களுக்கு தெரியும் அங்கே நல்லா இருக்கும். அதாவது முக்கியமாக என்னென்னா டேஸ்ட்டை விட வயிறு கெடாது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. அது போல் பத்து இடத்துல அப்பார்ட்மெண்ட்ஸு கட்டுறாங்க, நிறையா கட்டுறாங்க. யார் நல்ல முறையில் கட்டப்பட்டிருக்கு, வாஸ்து முறையில் யார் கட்டப்பட்டிருக்குன்னு நீங்கள் தான்மா தேர்வு செய்யணும்.
ஏன்னா இது வந்து சாதாரண மக்களுக்கு வந்து தேர்வு பண்ணுறதுல வந்து ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. ஸோ யார் இப்போ நல்ல பில்டர்ஸாகவே இருந்தாலுமே அது எப்படி அவங்களுக்கு தெரியும் இது நல்ல இடம், நல்ல ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு எப்படி அவங்க தெரிஞ்சு?
அம்மா கொஞ்சம் இது நீங்கள் கேட்குறது கஷ்டமான கேள்வி. அறிஞ்சாலும் அஞ்சு பேர்கிட்ட கேளுன்னு ஒரு பழமொழி இருக்குங்க. ஒரு காரியம் செய்யும்போது ஒரு சட்டை சரியாக சேரலாம், தைக்கலைன்னா தூக்கி போட்டுடலாம். ஆனால் வீடு அப்படி தூக்கி போட முடியாது. நீங்கள் கொஞ்சம் விசாரித்து நல்ல இன்ஜினியராக நல்ல இடம் தேர்வு செஞ்சுருக்காரா, நல்ல வாஸ்துக்கார் வந்து பார்த்துருக்கா. சிலர் வந்து நான் சில கட்டட பெரிய பெரிய இன்ஜினியர்ஸுக்கு நான் ஆலோசகராக இருக்கேன், மந்திரிகளுக்கோ மற்ற பெரிய ஆளுகளுக்கோ. அப்படி வச்சுருக்காங்களான்னு நீங்கள் தாம்மா பார்க்கணும். நான் அது மட்டும் இல்லாமல் நான் பெரிய ஆளுக்கு தான் பார்ப்பேன், சின்ன ஆளுக்கு பார்க்குறது இல்லைங்க. சின்ன இடத்துல இருந்து கூட பார்ப்பேம்மா.
ரொம்ப சிறப்பு சார். இப்போ வந்து இதே மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் வைஸ்லாம் நிறைய அண்டர் கிரவுண்ட் பில்டிங்ஸ் எல்லாம் வந்து கட்டுறாங்க இல்லைங்களா? ஸோ இது வந்து எந்த அளவுக்கு வந்து சரி சார்?
ஆமாம், வாஸ்துல வந்து பதினெட்டு சித்தர்கள் வாஸ்து எழுதியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி விஸ்வகர்மாவும் மயனும் எழுதியிருக்காங்க. யாருமே தரைதளத்தை விட்டு கீழே இறங்கி நீங்கள் சொல்ல அண்டர் கிரவுண்ட்னா கார் பார்க்கிங்க. இப்போ வந்து வீடே போடுறாங்க. ஃபாரின்லாம் பார்த்தீங்கன்னா வீடு இருக்கும், அந்த வாரிசுகள் அங்கே தங்க முடியாதுமா. ரெண்டாவது வந்து என்னென்னா, நம்மளுடைய வாஸ்து நூலில் மன்னருடைய அரண்மனைக்குள்ளே தான் அண்டர் கிரவுண்டு போடணும். எதிரி மன்னன் வரும் பொழுது மன்னன், மனைவி, குழந்தைகள்லாம் அந்த அண்டர் கிரவுண்டு வழியாக வெளியேறி வெளியே போகிறதுக்கு உயிர் காக்கக்கூடியதுக்கு தான் அது இருக்குது.
ம் ம்
இப்போ சிலர் வந்து காலப்போக்கில் அறியாத ஜனங்கள் உள்ளே புதைச்சி வைக்கிறாங்க செல்வத்தை. அந்த செல்வம் பாருங்கள், அவங்களுக்கு சேராது, அவங்களும் சாப்பிட மாட்டாங்க. அதனால் பூமிக்கு கீழே எது வைக்கக்கூடிய இருள் சூழ்ந்த அது அஞ்ஞானம்தான். உணவே வந்து சாப்பிடக்கூடாதுங்கிறது நம்ம முன்னோர்களுடைய கருத்து. இப்போ வந்து வெங்காயம் இதெல்லாம் வந்து நம்ம ஏன் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்கன்னா, சூரியனுடைய இது படாதனால அது சாப்பிடாதீங்க. வேறு சில நன்மைகள் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. அதனால் நீங்கள் சொல்லக்கூடிய பாதாள அறை அந்த மாதிரி இருக்கக்கூடிய அறைகளில் நீங்கள் செய்யக்கூடாதுமா.
ஓகே சார். இப்போது வாஸ்து ரீதியாக ஒரு சரியான ஒரு இடம் அமைச்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் ஒரு சில க்ரைட்டீரியாஸ் எல்லாம் வச்சுருப்பீங்க இல்லைங்களா? அது ஏதாவது ஒன்று சொல்ல முடியுமா சார்?
ஆமாம், இப்போ என்கிட்ட ஒரு கருவி இருக்குமா, அது வந்து எனர்ஜி ஸ்கேன், அதாவது மூணு ஆதாரங்கள் இருக்கு இல்லைங்க, ஆறு ஆதாரங்களே அதுக்குள்ளே வச்சு நான் பார்த்தோம்னா அந்த இடம் நெகட்டிவ் இருக்கா நெகட்டிவ் இல்லையான்னு சொல்லிடுவோங்க. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய த தவத்தில் இது பண்ணி நான் இதை பார்க்குறேம்மா. இப்படி வச்சு ஒரு ரூமுக்குள்ளே வந்தோடனே இப்படி பார்த்துருவேன். அதேமாரி ஒரு பிளானை பார்த்தோன்னே இப்படி கை வச்ச உடனே நெகட்டிவாக பாசிட்டிவான்னு பார்த்துருவேன். நெகட்டிவாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு பெண்டுலத்தை கொண்டாந்து வச்சிங்கன்னா அது அதை காட்டும். ஆக ஒரு ஒருத்தன் வந்து மிஷின் கருவிகள் மூலமாகவும் சொல்ல தெரியணும், மெடிடேஷன் பண்ணி அந்த மெடிடேஷன் ரீதியாகவும் சொல்ல தெரியணும். இப்போ Jothidam என்பது படிச்சுட்டு விதிகளை பூரா சொன்னோம்னா நீங்கள் தோற்றுருவீங்கம்மா. அப்போ நான் உட்காரும்போது நீங்கள் உட்காந்து என்ன வார்த்தையை எடுக்கிறீங்க, எப்படி பேசுகிறீங்க, என்ன மாதிரி உடை உடுத்துறீங்க, என்ன மாதிரி மொழி பேசுகிறீங்க, உச்சரிப்பு எப்படி இருக்குது, அப்போ உங்களுடைய உருவ அமைப்பு இருக்குது, நீங்கள் என்ன கேள்வி கேட்க போகிறீங்க, இதையெல்லாம் வைத்து கொண்டு நீங்கள் கேட்குற கேள்விக்கு அப்படியே போய் பதில் சொல்லிடக்கூடாது.
Okay okay.
இப்போ டக்குன்னு உங்கள் ஜாதகத்தை பார்த்தோன்னே உங்களுக்கு அஞ்சில் ராகுமா குழந்தைகள் இல்லை அப்படின்னு சொன்னால் மனதுக்குள்ளே சிரிச்சுக்குவீங்க, சரி ஐயாட்டா பெரியவங்க ஆட்ட பேசக்கூடாதுன்னு. ஐந்தினில் கரியகோள் அமர்ந்தடின் மாமன் சுவர் இல்லை என்று கூறுன்னு சொல்கிறான். அப்போ ஒருத்தருக்கு குழந்தை இருக்குது அப்படின்னா குரு பார்த்தா குழந்தை இருக்கும். அப்போ இவங்க நம்ம வந்து அதை அதை கண்டுபிடிக்கிறதுக்கு அவன் அன் அன்றைய நேரம் எடுத்து பார்க்கணும். அதை ரெண்டையும் இணைக்கும் போது அதுக்கு பேர் பிரசன்னம்னு பேருமா. பிரசன்னமும் அவன் உள்ளத்தில் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த தெய்வ ஆற்றல். இப்போ என்னுடைய இதில் என்னுடைய அம்மாவினுடைய இதை வராகியே நான் இது பண்ணிகிட்ருக்கிறேம்மா.
ம்.
பல சிக்கலான இதுக்கு அல்லது சிக்கலான வாழ்க்கை பிரச்சனைக்கு அவள் உத்தரவு கொடுக்குறான். யாருக்கு எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் கல்வியில், அதாவது ஜோதிடமாக இருக்கட்டும், வாஸ்துவாக இருக்கட்டும், நீங்கள் மருத்துவராக இருக்கட்டும், நீங்கள் எந்த துறையில் வேணாலும் இருக்கட்டும், நீங்கள் எந்த அளவுக்கு அறிவை தீட்டி தீட்டி வளர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு ஆன்மீகம் வளர்த்தா ஜெயிச்சிருவீங்க. இப்போ உங்களை மாரி பேட்டி எடுக்கிறவங்க இருக்காங்க. அப்போ நீங்கள் உங்களுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் செய்வீங்க, எப்படி பேசணும் என்னங்கிறதெல்லாம் சைக்காலஜியில் பார்க்குறீங்க. அதே சமயத்தில் இறைவோடு தொடர்புடையது செய்யும்பொழுது உங்களை வந்து அது வழி நடத்திட்டு போகுமா.
ரொம்ப சிறப்பு சார். இப்போது ஒரு வீட்டுக்கான வாஸ்து முழுமையாக வந்து பார்த்துட்டோம். இதே வந்து ஒரு தொழில் நிறுவனங்கள், இப்போ வந்து ஒரு ஊருன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு திருப்பூர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கெல்லாம் ஃபுல்லாக மேனுஃபேக்சரிங் சம்மந்தமாக வந்து நிறைய ஃபேக்ட்ரிஸ் எல்லாம் இருக்கும். அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டிலையும் சரி, இந்தியாவில் நிறைய ஊர்கள் அந்த மாதிரி இருக்குது. ஸோ வளர்ச்சியை நோக்கி ஒரு பிஸ்னஸ்க்குண்டான ஒரு ஏரியா வந்து நகருது அப்படிங்கும் பொழுது அதற்குண்டான வாஸ்து வந்து எப்படி இருக்கும்?
அதுக்கு உண்டான வாஸ்து தனிமா. ஏன்னா ஆதியிலேயே வந்து ரோடு இந்த அகலத்தில் இருந்தால் இன்ன பேர், இன்ன அகலத்தில் இருந்தால் இன்ன பேர். இப்போ வந்து பதினாறு அடிக்கு மேலே இருந்துச்சுன்னா அதுக்கு ராஜ வீதின்னு பேருங்க. கோயம்புத்தூரில் பாருங்கள் ராஜ வீதின்னு இருக்கும். பத்தாயிரம் பேர் இருந்தாங்கன்னா அந்த இடத்துக்கு ராஜதானின்னு பேருங்க. அப்போ பார்த்தீங்கன்னா வடநாட்டில் ராஜதானிங்கிற பேர் இருக்குது. இப்படி அந்த மக்கள் தொகையும் எத்தனை கேணி, எத்தனை கிணறு, எத்தனை குளங்கள், இதெல்லாம் வச்சு வீதியினுடைய அமைப்பு இதெல்லாம் வச்சு தான் நம்ம முன்னோர்கள் ரொம்ப அருமையாக வகுத்துருக்காங்கம்மா. ஒரு கோவில்னு ஒரு பழைய காலத்தில் நீங்கள் போனீங்கன்னா ஒரு சிவன் கோயில் இருந்தால் அதுக்கு மேற்காமல் பெருமாள் கோவில் இருக்கும். ஒரு பழைய ஊருக்கு போனீங்கன்னா வடமேற்கில் சமாதி இருக்கும், இடுகாடு அல்லது சுடுகாடு இருக்கும். ஆக அதுக்கு வழி எப்படி விடணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்கம்மா. ஒரு பொது கேணிக்கு எப்படி வழி போகணும், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடியதுக்கு எப்படி வழி போகணும், உங்கள் தோட்டத்தில் எப்படி வழி வச்சுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு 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 இது கட்ட போகிறீங்க, ஒரு யானை எங்கே கட்டணும், ஒரு பசுமாடு வாங்குறீங்க, ஒரு பண்ணை வீடு அமைக்கிறீங்க. அதாவது தோட்டத்தில் வீடு அமைச்சிங்கன்னா அது பேர் பண்ணை வீடு. அப்போ எங்கேயாவது ஒரு இடத்துல நீங்கள் வந்து பசுமாடை கட்ட முடியாது, வட மேற்கில் கட்டணும். கேரளாவில் வந்து மேற்கில் கட்டுவாங்க யானையை, எரும மாடை தென்மேற்கில் தென் தெற்கு பக்கம் காட்டணும்.
ம்
இப்படியெல்லாம் சில வி விளக்கங்கள் வந்து ஒரு மரம் விலங்குகள் கூட எங்கே வச்சு நம்ம வளர்க்கணும்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே
என்ன மரம் வளர்க்கணும், என்ன மரம் வளர்க்கக்கூடாது, என்ன விலங்கு இருக்கணும், என்ன விலங்கு இருக்கக்கூடாது, இதெல்லாம் சொல்லியிருக்காங்கம்மா.
ஓகே விலங்குகள் முதற்கொண்டு
விலங்குகள் முதற்கொண்டு சொல்லியிருக்காங்க.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு வீட்டில் வந்து பெட்டு டாக்ஸோ பூனைகளோ இந்த மாதிரி வளர்க்குறாங்கன்னா அதுவுமே வாஸ்து.
இல்லைம்மா, பூனைகளை வந்து வீட்டுக்குள்ளே கண்டிப்பாக யாரும் வளர்க்கக்கூடாது, உங்களுடைய வைப்ரேஷனை கெடும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பல பெண்கள் அல்லது ஆண்கள் வந்து வீட்டுக்குள்ளேயே அந்த நாய் அந்த தலைவாயில் கடந்து உள்ளே வரக்கூடாதுமா. வந்தது மட்டும் இல்லாமல் மடியில் தூக்கி வச்சுக்கிறாங்க. அப்போ அது மட்டும் இல்லாமல் அவங்க முகமெல்லாம் இது ஆகுது, அது அந்த நாக்கால் இது பண்ணும்போது அதனுடைய கிருமிகள் இதில் வருது. பூனையினுடைய மலம் வந்து நம்மளை இதாகுது, பெண்களுக்கு கர்ப்பப்பையில் பிரச்சனை வருதும்மா.
ஓகே ஓகே
அதனால் இந்த மாதிரி விலங்குகள் கூடாது. இப்போ புறா கூடாதுங்கிறதுக்கு அது ஒத்த காலிலே நிற்கும், குக்கு குக்கு குக்குன்னு ஒரு விதமான சோக இது வருதும்மா. ஒலிக்கு வந்து ஒரு சத்தம் இருக்குது. இப்போ தம்பி வாங்கண்ணா என்னன்னேன்னு கேட்பார், வாடா அப்படின்னா என்னை அடிக்க வந்துடுவார். சொல்லுதானே.
ஏன்னா இப்போ நிறைய பேர் வீட்டில் வந்து அந்த பெட்ஸுங்கிற ஒரு விஷயம் வந்து வளர்க்குறதா செய்கிறாங்க.
பல ஆண்களும் பெண்களும் நாயை படுக்கையில் படுக்க வச்சு தூங்கும்போது அது மேலே ஒரு கையை போட்டு தூங்குறாங்க. அவங்களுக்கு உற்றுண்ணின்னு ஒரு நோய் வருமா. அதேமாதிரி வெளில வர்றதுக்கு அது ஒரு காரணம். இப்படி பல விஷயங்கள் இருக்குதுமா.
ஏன்னா வந்து இது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கும் பொழுது அவங்க இதெல்லாம் வந்து ஒத்துக்க மாட்டாங்க. இது வந்து ஒரு செல்லப்பிராணி அப்படின்னு சொல்லி அவங்க மனசில் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பிலீஃப் இருக்கும். அதெல்லாம் நம்ம இப்போ உடைக்கிற மாதிரி இருக்குது இந்த விஷயங்கள்.
இல்லை, உடைக்கிற மாதிரி இல்லைம்மா. நம்ம முன்னோர்கள் வந்து மாடு வளர்த்தாங்க, ஆடு வளர்த்தாங்க. ஆடை வந்து வெளியில் கட்டினாங்க, இதை வந்து உள்ள வீட்டுக்கு முன்னாடி கட்டினாங்க. மிருகங்களை வளர்க்கலை. இன்னும் சொல்லப்போனால் மிருகங்கள் வேட்டையாடி கூட அதனுடைய பாடம் பண்ணி வீட்டுக்குள்ளே வைப்பாங்க. அவங்க வாழ்க்கை பின்னோக்கி போயிடும். அது மட்டும் இல்லை, மான் கொம்பு கூட வீட்டில் அழகுக்கு வைக்கக்கூடாது. அப்போ எங்கள் வீட்டில் மான் கொம்பு இருக்குமா. அது எதுக்குன்னா குழந்தை பிறந்த உடனே அந்த மான் கொம்பு இது பண்ணோம்னா வேறு காற்று கருப்பு வராது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. இல்லாமல் மான் கொம்பை உடச்சி சின்ன குழந்தைகளுக்கு உரசி இது வைப்பாங்க. நாக்கு சுழற்சி உச்சரிப்பு நல்லா வரும். அதான் உன் வாயில் அதிமதுரத்தை வச்சு தேய்க்கம்பாங்களா, அது மாதிரி அதுங்கம்மா. அதனால் எதை எந்த மருந்தை எங்கே பயன்படுத்தணும்னு இருக்குதுங்கம்மா. நாயை வந்து பயன்படுத்துறது இல்லை. வீட்டுக்குள்ளேயே நாயை வராமல் இருக்கிற குடும்பங்கள் பாருங்கள், நல்லாயிருக்கும். அதை விட நான் ஒரு இடத்துல சாப்பிட போன இடத்துல நாயை பிடிச்சிக்கிட்டாருமா, அந்த அம்மா சோறு வைக்குதுமா, வச்சுட்டு இன்னொரு தட்டில் பிசைஞ்சு நாய்க்கு ஊட்டுதுமா, இந்தாங்க அப்பளம் இந்தாங்க அப்படின்னு ஒன்று அந்த நாய்க்கு வாயில் ஊட்டினதுலேயே எனக்கு அப்பளத்தை எடுத்து கொடுக்குது. எப்படிம்மா சாப்பிடுவீங்க? அதனால் வந்து அது வந்து நோயை டாக்டர்ஸ் வந்து நோயை கொடுக்குது. டாக்டர் சொன்னால் நம்புகிறாங்க. இப்போ உதாரணமாக நீங்கள் மார்பிள் போடக்கூடாதுங்கிறோம், கிரானைட் போடக்கூடாதுங்கிறோம். அவர் கிடக்கிறாருங்க, எங்கள் அக்கா வந்து மார்பிள் போட்டிருக்காங்க, நான் இத்தாலியன் மார்பிள் போடணுங்கிறாங்க. ஆனால் டாக்டர்கிட்ட போன உடனே உங்களுக்கு நாற்பது வயதுக்கு மேலே இந்த ஆர்த்தரைஸ் முட்டு வலி வருது. அப்போ என்ன செய்கிறாங்க, நீங்கள் அந்த மார்பிளை எடுத்துகிட்டு சிமெண்டில் போடுங்க, அல்லது வந்து இதில் இப்போ கிரானைட் இல்லாமல் சாதா டை டைல்ஸ் இருக்கு இல்லையா, அது போடுங்கங்கிறாங்க. இப்போ டைல்ஸு ரொம்ப அழகாக வந்துருச்சுங்கம்மா. அப்போ அதில் நோய் வரல. அது வரைக்கும் என்ன செய்யணும், காலில் செருப்பு போட்டு வீட்டுக்குள்ளே நடங்கங்கிறாங்க. ஆனால் சாஸ்திரப்படி டைல்ஸு போடுறது சிறப்பு, ஆனால் மார்பிள் போடுறது கல். அது வந்து சமாதி ஒன்றுக்கு தான் போடணும். யார் கேட்குறா?
ரொம்ப சிறப்பு சார். ஏன்னா வாஸ்து அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இப்போ நம்ம வீட்டுக்கு இப்போ எல்லாருமே ஒரு வீட்டில் தான் குடியிருக்கிறோம். ஸோ அப்படிங்கும் பொழுது ஒரு வாஸ்து ரீதியாக ஒரு வீட்டை அமைச்சுக்கணும் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். ஸோ அதுலேயுமே வந்து இத்தனை பிரச்சனைகள் வருது அப்படிங்கும் பொழுது வாஸ்து ரீதியாக உங்களை மாதிரியான நிபுணர்கள் கிட்ட வந்து அதை எப்படி வாஸ்துப்படி அமைச்சுக்கணும் அப்படின்னு கேட்டு ஒரு வீடு அமைச்சுக்கிட்டாங்க அப்படின்னா எந்த பிரச்சனைகளும் வராமல் ஒரு நான் சந்தோஷமான வாழ்க்கை வாழலாம் இல்லைங்களா?
கண்டிப்பாக வராதுமா, அற்புதமாக வாழலாம், சிறப்பாக வாழலாம்.
ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி வாஸ்து ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா இவங்ககிட்ட நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலை சந்திக்கலாம் சார். அது வரைக்கும் நன்றி.
வணக்கம் நம்ம, வாழ்த்துக்கள்.